Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் எத்தனையோ பெயர்ச்சிகளை சொல்லிவிட்டேன். குரு பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ ராகு கேது பெயர்ச்சியோ சொன்னாலும் கூட ஒரு யோக பலனை நோக்கி நன்மையை நோக்கி நகர்ந்தோமா இல்லையே என்ற ஒரு கவலை தானே. கவலையே பட வேண்டாம். குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் அற்புதமான ஒரு யோக பலனை தரக்கூடிய, அதிக பாத்தீங்கன்னா மற்ற எந்த கிரகத்துக்கும் இல்லாத காரகத்தன்மை செவ்வாய்க்கு உண்டு. சொல்கிறேன், கேட்டு பாருங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா அரசு துறையில குறிப்பா பாத்தீங்கன்னா காவல்துறை, நீதித்துறை, தீயணைப்பு துறை போன்ற அரசியல் போன்ற அத்தனையிலுமே அடைவதற்கு, நெருங்குவதற்கு, தக்க வைத்துக் கொள்வதற்கு செவ்வாய் காரணம். ரத்தகாரகன் என்று சொல்வார்கள், பூமிகாரகன் என்று சொல்வார்கள். பூமி ஒரு அடி மண்ணாவது சொந்தமா இருக்கும். எத்தனை பேரை சந்திருக்கிறோம். வாடகை வீட்டிலே வாடி வாடி நகர்ந்தவர்களை எல்லாம் பார்த்திருக்கின்றேன். எதிர்பாராத முறையில மாட மாளிகை கூட கோபுரத்துல சொந்தமாக இருப்பவர்களை எல்லாம் நான் பார்த்திருக்கின்றேன். ஒரு அடி மண் சொந்த வீடு ஒரு கனவு தானே. அந்த கனவு மெய்ப்பட வேண்டுமானால் செவ்வாய் தேவை. சகோதர சகோதரிகள் இருந்து வந்த கருத்து வேறுபாட்டுக்கு இவன் ஒரு காரணம். நீண்ட நாள் இழுத்தடிக்கின்ற வம்பு வழக்குகளுக்கு இவன் ஒரு காரணம். தளபதி இவன். அப்படிப்பட்ட செவ்வாயுடைய பெயர்ச்சி 1/12/2025 16/1/2026 வரை பாத்தீங்கன்னா விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகின்றார். அப்படிப்பட்ட சூழ்நிலை கிரகங்களுடைய இருப்புன்னு பாத்தீங்கன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 7ஆம் தேதி பெயர்ச்சி ஆகின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா சூரியனை பொறுத்த வரைக்கும் 17ஆம் தேதி, களத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 20ஆம் தேதி, புதனை பொறுத்த வரைக்கும் 29ஆம் தேதி. இதற்கு இடையில பாத்தீங்கன்னா மிதுனத்திலிருந்து குருவினுடைய பார்வை அங்க படியுதுங்க. அற்புதம் என்றே சொல்வேன். கிட்டத்தட்ட ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு யோகம் இது. மீனராசிக்கு எவ்வாறு இருக்கு? மீனத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய விரய சனியாக ஏழரை சனியாக இருந்தாலும் கூட கவலையே பட வேண்டாம். ஏன்னா குருவின் இடத்தை நோக்கி தானே சனி பகவான் வந்திருக்கிறார். பார்ப்போம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரட்டாதி. மீனராசியை பொறுத்த வரைக்கும் ரேவதி. மீனராசி அன்பர்களே, ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் தாங்க. யாரு கைவிட்டாலும் நம்பிக்கையை மட்டும் நம்ம கைவிடவே கூடாது. போராடி இருக்க உன்னை அடைய வேண்டுமானால், ஒரு உயர்ந்த உன்னதமான நிலையை நோக்கி நகர வேண்டுமானால் அவமானங்களை சந்தித்து தான் தீர வேண்டும், எதிர்ப்பை எதிர்கொண்டுதான் தீர வேண்டும். அந்த வகையில பார்க்கும்போது 9 கூடிய செவ்வாய் 10க்கு மாறுறாரு. 10க்கு மாறுவது தர்ம கர்மாதிபதி யோகம் சொல்லுவோம். இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் என்பது ஒரு அற்புதமான யோகம். தடைகள் இல்லாத, பிரச்சனை இல்லாத, நிம்மதியை தருகின்ற ஒரு யோகம். எத்தனையோ யோகம் இருந்தாலும் கூட மீனத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய நிலை ஏழரை சனியாக இருந்தாலும் கூட 9க்கு உடைய செவ்வாய் 10க்கு மாறுவது தர்ம கர்மாதிபதி யோகத்தை தரும். அதே நேரம் பொறுமையும் நிதானமும் தேவை. குறிப்பா சொல்ல போனா கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல மிக மிக கவனம் தேவை. 7ஆம் தேதி வரை செவ்வாய் 9ஆம் வீட்டுல பலவீனப்படுகின்றார். செவ்வாய் பலவீனமாகிவிட்டாலே கோபம் வரும், முன்கோபம் வரும், எடுத்தெறிந்து பேசக்கூடிய தன்மை, பிறர் விஷயத்துல நாம் கோபப்படுகின்ற நிலையெல்லாம் ஏற்படும். கவனமாக இருந்து விடுங்கள். 9ஆம் வீட்டில் பலவீனமாக காணப்பட்டாலும் கூட 7ஆம் தேதிக்கு பிறகு பலவீனமாக இருந்தாலும் கூட 7ஆம் தேதிக்கு பிறகு 10ஆம் இடத்திலே நன்மைகளை வழங்குவார். அந்த கோபப்பட்டாலும் சரி, நான் என்ன சொல்றேன்னா, கணவன் மனைவிக்குள்ள கோபப்பட்டால் அழகான அன்பை இழந்து விடுவீர்கள். அரசு துறையில வேலை செய்பவர்கள் கோபப்பட்டா பதவியுடைய உயர்வுக்கு இழந்து விடுவீர்கள். நண்பர்களுக்கு கோபப்பட்டீங்கன்னா நட்பை இழந்து விடுவீர்கள். அரசியல்ல கோபப்பட்டா தொண்டரை இழந்து விடுவீர்கள். ஆக இழப்பை சந்திக்கின்ற ஒரு காலகட்டம் செவ்வாய். மீனராசிக்கு கவனமாக நிதானமாக பொறுமையா இருக்க. இந்த நிகழ்வுலாம் 7ஆம் தேதி வரைதான். அதே நேரம் செவ்வாய் 9ஆம் வீட்டில் பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துக்குள்ள வருகும் பொழுது அற்புதமான யோக பலனை தருவார். அரசு துறையில ஒரு வேலை, அரசு துறையில ஒரு அங்கீகாரம், பதவி உயர்வோடு கூடிய இடமாற்றம், அரசு துறையினால ஏதாவது பாதிப்பு மன ரீதியா உடல் ரீதியா இருந்தாலும் அதிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் கிடைக்கும். எடுத்த காரியம் யாவும் வெற்றியை தரக்கூடியவன் செவ்வாய் ஒருவனே. அது மீனராசிக்கு இந்த காலகட்டத்துல 2 கூடிய செவ்வாய் என்பதால் அவரை வக்ரகதியில் பார்க்கும் குரு குடும்பத்தினரிடையே சில சில சண்டை சச்சரவுகள் வரும். கணவன் மனைவிக்குடியே சில சில கோபதாபங்கள் வந்தாலும் கவலைப்பட வேண்டாம். புதனும் களத்திரக்காரர்கள் சுக்கிரமும் பக்கபலமாக இருப்பதனால் தலைக்கு வந்தது தலைப்பையோடு போச்சு என்பார்கள். அதே நேரம் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களை அனுகூலம், விரும்பிய இடங்களில் பதவி உயர்வோடு கூடிய இடப்பெயர்ச்சி, புதிய தொழில்கள் தொடங்குவதற்கான ஒரு நல்ல காரியங்களும் நடைபெறும். 7ஆம் தேதி வரை செவ்வாய் 9ஆம் வீட்டில் பலவீனமாக காணப்பட்டாலும் கூட 7ஆம் தேதிக்கு பிறகு 10ஆம் இடத்துல நன்மைகளை வழங்குவார். கவலையே பட வேண்டாம், அருமையான சந்தர்ப்பம். இந்த செவ்வாய் பலகீனப்படுகின்ற காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அதாவது மீனராசி இருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ கவனமாக இருந்து விட்டாலே போதும், இழப்புகள் இல்லாத ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். பொன் வைக்கும் இடத்தில் பூ வைப்பது மாதிரி செவ்வாய் பலகீனமாக இருப்பதனால மீனராசிக்காரர்கள் ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு இருக்கக்கூடிய உச்சிஷ்ட கணபதி என்று சொல்வார்கள். அந்த மகா கணபதிக்கு 5 தேங்காய் கோத்த மாலையை அணிவிப்பதோடு திருத்தணி முருகன், ஏன்னா செவ்வாய்க்கு அவனே தானே தலைவன், அவன் தானே தெய்வம், அவனை வழிபடுவது அற்புதமான யோக பலனை மீனராசிக்கு தரும்.